Hi friends, welcome back to my DK Kokila Vlogs. Today சமையல் வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கார போண்டா செய்யலாம். அந்த கார போண்டா செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்றதை வந்து சொல்கிறேன் வாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகாய் கொஞ்சம். அப்புறம் இது வந்து மைதா மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், இது வந்து பச்சரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இது வந்து கடலை மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இது வந்து சோடா, பேக்கிங் சோடா வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது வந்து உப்பு, சால்ட் உப்பு. இது வந்து நம்ம வீட்டில் டெய்லி அரைப்போம்ல இட்லி மாவு, அதில் வந்து ஒரு 3 கரண்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த கார போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாவோடு வந்து நம்ம மைதாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கடலை மாவு, அடுத்து பச்சரிசி மாவு, அப்புறம் பேக்கிங் சோடா வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா நீங்கள் ஒமிட் பண்ணிக்கலாம். அப்புறம் நாங்கள் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது தான், இது எல்லாத்தையுமே இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், சீரகமும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடி சொல்லலை, இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம கரண்டி மற்றபடி வேறு எதுலையாவது மேஷ் பண்ணால் அது நல்லா வராது. கையில் நம்ம ஓரளவு நல்லா பிணைஞ்சி விட்டுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நம்ம வந்து பிணைஞ்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வேணுன்ற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் தள தளன்னு இருக்கணும், அப்போ தான் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் போண்டா சாப்பிடும்போது. இப்போ நல்லா நம்ம வந்து இது பண்ணியாச்சு. இப்போ தண்ணியை தொட்டுட்டு கையில் வந்து இந்த வடை பதத்துக்கு இருக்கா அப்படின்ற, வடையோட கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், இந்த பதத்துக்கு இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பேனில் வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னா அது நல்லா பபிள்ஸ் மாதிரி வருது பாருங்கள். அப்படி வரும்போது நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கார போண்டாக்குள்ள மாவை வந்து இப்போ போடலாம்.
நம்ம சிம்மிலே வச்சு பொரிச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அது உள்ளே வேகாது. சிம்மிலே வச்சு கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். உடனே திருப்பக்கூடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். அப்புறம் இருக்கிற மாவெல்லாம் நமக்கு வேணுன்ற அளவுக்கு போட்டு போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பியான கார போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கார போண்டா ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. இதோட சட்னி நீங்கள் எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த சேனல் வந்து நாங்கள் புதுசாக தொடங்கியிருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.